Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சிறப்பாக இருக்கேன். வேலையே இல்லை, மேடம் ஓனர் யாருமே இல்லை. சரி, ஒரு சிம்பிளாக ஒரு சின்ன ஷாப்பிங் மட்டும் போய் வரலாம். ஏன்னா எல்லா பொருளும் வச்சாங்க. வெங்காயம் வைக்கணும், அப்புறம் வந்து நமக்கும் சில பொருள் வாங்க வேண்டியது இருக்குது. அந்த பொருளும் போய் வாங்கிக்கின்னு வெங்காயமும் வாங்கிக்கின்னு வரலாம். மற்றபடி மிச்சம் எல்லா பொருளுமே இருக்குது. தக்காளி, பூண்டு, அப்புறம் அரிசி, அதுமாரி எல்லா பொருளும் வச்சுட்டாங்க. இன்னும் அந்த வெங்காயம் ஒன்று தான் இல்லை. ஏன்னா வெங்காயம் தானே முக்கியம். முட்டைலாம் ஒரு பாக்ஸ் ரப்பில் முட்டை இருக்குது, நம்ம ஃபேவரட். சரி ஃப்ரெண்ட்ஸ், ரூமில் இருக்கிறது ஒரு மாதிரியாகவும் இருக்குது. அதெல்லாம் சும்மா லூலுல போய் எதனா ஆஃபர் இருந்தால் சில பொருள் வாங்கிக்கின்னு அப்படியே வெங்காயம் வாங்கிக்கின்னு வரலாம்.
உள்ளே சூப்பர் மார்க்கெட்டில் வந்துட்டேன். என்ட்ரன்ஸ் ஆனவுடனே இந்த பாடி வாஷும் ஹேண்ட் வாஷும் போட்டு வச்சுருந்தாங்க 1.5 தினாரில். இதெல்லாம் கொஞ்சம் வாங்கி யூஸ்ஃபுல்லாக வச்சுக்கலாம். இது வந்து 1 தினார். இந்த 5 கரண்டி, இதிலே ஸ்டீல் இருந்துச்சு, அதுவும் 1 தினார் தான். இந்த கத்தி 1 தினார். இது வந்து ஒரு சின்ன செட்டு, இது வந்து 2 தினார். அதிகம் ஆஃபரு 1 தினார் 2 தினாரில் தான் போட்டு வச்சுருந்தாங்க. ஆனால் நம்மக்கிட்ட காசு இல்லை. எனக்கு எது தேவையோ அது மட்டும் வாங்கிக்கினேன். கார்ன்ஃப்ளவர் மாவு, காஷ்மீரி மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சம் கடலை மாவு, சப்பாத்தி மாவு கொஞ்சம் எடுத்துக்கினேன். அப்புறம் அரிசி மாவு கொஞ்சம் எடுத்துக்கினேன். அதுக்கப்புறம் மல்லாட்டை பயிறு கொஞ்சம், கொஞ்சம் கடுகு, அப்புறம் தனியாத்தூள், இதுமாரி எது சமையலுக்கோ அது மட்டும்தான். உளுந்து கொஞ்சம் வாங்கிக்கினேன். முக்கியமாக புளி கொஞ்சம் எடுத்துக்கினேன். ஏன்னா புளி தான் கொஞ்சம் தேவைப்படுது. வெங்காயம் இல்லைன்னு சொன்னால் அந்த வெங்காயம் கொஞ்சம் எடுத்துக்கினேன். அப்புறம் சின்னதாக நல்லெண்ணெய் டப்பா ஒன்று, காஞ்ச மிளகா ஒரு பாக்கெட் எடுத்துக்கினேன். பூண்டு ஊறுகாய் எடுத்துக்கினேன். அப்புறம் கொஞ்சம் பூண்டும் எடுத்துக்கினேன். அப்புறம் மாம்பழம் வாங்கலாமான்னு பார்த்தேன். இதெல்லாம் வந்து 1.25 தினார் ஆஃபர் போட்டு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் சும்மா பார்த்துட்டு மட்டும் வந்துட்டேன். இந்த பொருளுக்கே உண்மையை சொல்ல போனால் எவ்வளோ காசு ஆகும்னு தெரியல. பயந்துனே தான் போனேன். அப்புறம் பில்லு போட்டு பொருள் வாங்கிட்டேன். எவ்வளோ ஆச்சுன்னா 7.25 தினார் ஆச்சு. 7 தினார் 250 ஃபில்ஸ் ஆச்சு. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
வெளியே சத்தத்தில் கேட்காது, அதெல்லாம் கார் உள்ளே வந்துட்டேன். எங்கன்னா தலால் அப்படின்னு வாங்கி இந்த ஷாப் பேர். ஷாப் இல்லை, ஷாப்பிங் மாலு. இது எங்கே இருக்குதுன்னா ஸ்வைக்கில் இருக்குது. இங்கே தான் கார் சர்வீஸ் பண்ணுற இடம், காரில் அதிகம் விற்கிற இடம் எல்லாமே இங்கே தான் இருக்குது. எங்கள் யார் இட்டுன்னு வந்திருக்காங்கன்னா மேடத்தோட தங்கச்சிங்க, மேடத்தோட சிஸ்டர் இட்டுன்னு வந்திருக்காங்க. செம்ம தலைவலி. இங்கேமாரி தலால் தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. தெரியாது மாமா அப்படின்னு.
சரி சோய்க்கு தெரியுமான்னு கேட்டாங்க. தெரியும் மாமா, மாமா அதிகமாக டைம் போயிருக்காங்க. ஸோ நாங்கள் போயின்ட்டாங்க. நான் வந்துனே இருந்தேன், கரெக்டான ரூட்டில் தான் வந்துன்னு இருந்தேன். பாதி வழியில் வந்து இல்லை இல்லை குமார் நீ அந்த இடத்த தாண்டி வந்துட்ட அப்படின்னாங்க. நான் அந்த இடத்த தாண்டவே இல்லை மாமா, மாமா எப்பயுமே வருவாங்க, ஆனால் நீங்கள் சொல்கிற கடை அங்கே இருக்குதா இல்லைன்னு தெரியல, ஆனால் அதிகம் இந்த ஷாப்பிங் மால் அங்கே தான் இருக்குது, நான் அங்கே போகிறேன்னு. இல்லை இல்லை இரு இருன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு லொக்கேஷன் அனுப்பி நான் திரும்பி நான் வந்த ரூட்லேயே எட்டுன்னு போனாங்க. புலம்பினே வந்தாங்க, ஐயோ எங்கே எட்டுன்னு போனான்னு தெரில அப்படின்ட்டு. கடைசியில் அது லொக்கேஷனை மாற்றி மாற்றி காட்டவே திருப்பியும் எந்த இடமாமா அப்படின்னு நான் கேட்ட பிறகு இரு நான் பாபாட்ட சொல்லி லொக்கேஷன் வாங்கணும்னு அவங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லி லொக்கேஷன் அனுப்பிவிட்டு அதுக்கப்புறம் லொக்கேஷன் ஓப்பன் பண்ணால் கரெக்டாக நான் வந்த இடத்துக்கே தான் இட்டுன்னு வந்திருக்காங்க. தெரியலனா கம்முன்னு மூணு வாய் மூணு உக்காந்து வரணும். அவங்க ஒரு வழி சொல்லி நான் ஒரு வழியில் வந்து செமக்க போகிற இப்போ இட்டுன்னு வந்து விட்டுருக்கேன், உள்ளே போயிருக்காங்க. அது வரையும் காரில் வெயிட் பண்ணியிருக்க வேண்டியது தான். கை வர வலிக்குது, வெளியே நின்னா சத்தம் கேட்குது. பார்ப்போம். இதுதான் நம்ம நிலமை. வெளிநாட்டில் சில வீட்டிலலாம் அவங்களுக்கு வேலை இல்லைன்னா ரெஸ்ட் எடுப்பாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் மட்டும் எனக்கு வேலை இல்லைன்னா அவங்க தங்கச்சிக்கு இல்லை ஓனரோட அம்மாவுக்கு இல்லை ஓனரோட தம்பி வேலை வாங்குவாங்க. என் நெத்தியில் எதனா இழிச்சவாயின்னு எழுதியிருக்கான்னு தெரியல.
சுவைக்கிலேருந்து அவனி சீட்டுன்னு வந்துட்டாங்க. டைம் இப்போ 9:47 ஆகுது. ஒரு தினார் காசு கொடுத்துட்டு எதனா சாப்பிடு குமார், உள்ளே போய் நான் முடிஞ்ச அப்புறம் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு நிற்கிறாங்க. என்ன சாப்பிட்றது? மதியம் சாப்பிட்டதே ஒரு மாதிரியாக இருக்குது, அதால் சாப்பிடல. ஒரு இன்னும் இங்கே ஒரு மணி நேரம் சுற்றுவாங்க. 10:45க்கு வந்தாலும் 11:30 மணி ஆகிடும் நான் வீட்டுக்கு போகிறதுக்கு. இந்த ஒரு தினார் நமக்கு லாபம்தான். ஒருத்தர் இருந்து வீட்டுக்கு இட்டுன்னு போவோம்.
டைம் பாருங்கள், 11:47 ஆகுது. இன்னும் வரல. காரில் தான் வெயிட் பண்ணியிருக்கிறேன். பைத்தியம் பிடிக்குது, தொண்டையெல்லாம் காஞ்சிச்சு. உள்ளே போகும்போது தண்ணி வாங்கிட்டு வந்துருக்கணும். இப்போ எல்லாம் லாக் பண்ணிட்டாங்க. தண்ணி தாகம் தான் உயிர் போகுது. இப்போ எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போவோன்னு தெரில. வீட்டுக்கு போயெல்லாம் ஃபோன்லேயும் சுத்தமாக சார்ஜர் இல்லை. சரி ஃப்ரெண்ட்ஸ், வேலை எதனா வந்துச்சுன்னா அந்த வேலையில் பார்க்கலாம். இல்லைன்னா ஏதாவது ஃபுட் வீடியோ போடுறேன். Okay, bye.